கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபசிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். குறிகாரியின் சதி. 32 வயது மதிக்கத்தக்க வந்தனா என்ற பெண் புயல் போல் கொத்தடிமையின் அறைக்கு வந்தாள். சூனியக்காரி பொருத்தி என் வீட்டுக்காரருக்கு செய்வன வச்சுட்டா. எங்கள் வீட்டுக்காரரு வேலையை விட்டு வீட்டில் நடக்க முடியாமல் இருக்கார். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே ஆஃபீஸில் ஏதோ ஊழல் நடந்திருக்கு. அந்த பழியை எங்கள் வீட்டுக்காரர் மேலே போட்டு வேலையிலிருந்து நிறுத்தி பாதி சம்பளம் கொடுத்தாங்க. அதுலேயே அவர் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கை ஆகிட்டார். எப்படி இருக்கும் பொழுது ஒரு குறிகாரி இருக்கா, அவட்ட போய் கேட்டீன்னா ஏதாச்சும் பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு மக்கள் சொன்னாங்க. சரின்னு குறிகாரியை பார்க்க போனேன். அவள் சாதகத்தெல்லாம் பார்த்துட்டு, இது யோக ஜாதகமே, இந்த ஜாதகதாரருக்கு நோயெல்லாம் வராதே, நல்லா இருக்கணுமே, நீங்கள் ஒரு வாரம் கழித்து உங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு 10,000 ரூபாய் கையில் எடுத்துக்கிட்டு வாங்க, நான் இருக்கேன்ல, கவலைப்படாமல் போங்க, நான் பரிகாரம் செஞ்சிடறேன், நல்லாயிருவார் அப்படின்னு ஒரு சொன்னான். சரின்னு ஒரு வாரம் கழித்து வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு வந்தா அந்த வந்தனா. அது வரைக்கும் வளவளன்னு பேசின அந்த குறிகாரி இப்போ அவனை பார்த்த உடனே பேச்சே இல்லை, கம்முன்னு அமைதியாயிட்டான். பிறகு என்னத்தை ஒரு வாரம் கழித்து பார்ப்போன்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்கன்னுட்டா. இவ வெளியேறி போகும் பொழுது வீட்டுக்காரர் சொன்னான், அந்த குறிகாரியும் நானும் காலேஜில் ஒன்றா படித்தோம், காதலிச்சோம், வீட்டில் ஒப்புதல் கொடுக்கல, அதனால் உன்னைய நான் கல்யாணம் பண்ணினேன். ஆனால் அவள் வந்து என்னையே நினச்சிக்கிட்டு வேறு கல்யாணம் பண்ணாமல் இந்த வேலையில் இறங்கியிருக்கா அப்படின்னு சொன்னார். அப்படியாக்குன்னு கேட்டுக்கிட்டா ஒரு வாரம் கழித்து அந்த குறி சொல்கிறவ வந்தனாவுக்கு ஃபோன் அடித்தான். இங்கே பாரு, உங்கள் வீட்டுக்காரரு என் ஆள், மரியாதையாக எனக்கு விட்டு கொடுத்துரு, இல்லைன்னா நான் மாந்திரிகம் செஞ்சு அவர் கை காலை முடக்கி வச்சிருவேன் அப்படி இப்படின்னு பூச்சாண்டி காமிச்சா. இவ அதுக்கு மேலே, நான் மதுரைக்காரி, எனக்கு பச்சை புடவைக்காரி இருக்கா, நீ ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு இவ கத்த, உடனே குறிகாரி என்ன சொன்னா, அதையும் பார்ப்போம், இன்னும் ஒரு 10 நாளையில் உங்கள் வீட்டுக்காரரு நெஞ்சு வலி வந்து சாக போகிறாரு பாரு அப்படின்னா. இவளுக்கோ மனசு கஷ்டமாக போயிடுச்சு, என்னது இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு. அப்போ தான் கொத்தடிமையை பார்க்க வந்தான். அவர்கிட்ட சொல்கிறா, அந்த குறிகாரி ரத்தங்கக்கி சாவணும்யா, பச்சை புடவைக்காரிட்ட சொல்லி ஏதாச்சும் பண்ணுங்கய்யா அப்படின்றா. இவர் அந்த பச்சை புடவை கறி படத்தை பார்த்து கண்ணு கலங்கி உக்காந்துக்கிட்டு இருக்காரு கொத்தடிமை. அந்நேரம் பெருக்கிற சத்தம் கேட்டுச்சு. இந்நேரம் யார் பெருக்கிறான்னு வெளியே வந்து, ஏமா நேரங்கட்ட நேரத்தில் பெருக்கிட்டு இருக்க அப்படின்னாரு. குப்பை இருக்கு பெருக்கிறேன் அப்படின்னா. சரி ஆத்தா வந்திருக்கான்னு சொல்லிட்டு காலில் விழுந்து வணங்கினார். என்னம்மா சொல்ல அவளுக்கு அப்படின்னு. அன்பு குறையாமல் பார்த்துக்கோ, அன்பாக இருக்க சொல்லு, எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டா. உடனே இவரும் வந்த உடனே இவர் சொன்னா, குறிகாரி ரத்தம் கக்கி சாவணுமியா அப்படிங்கிறா. உடனே இவர், அவர் ரத்தம் கக்கி சாகணுமா இல்லை உங்கள் வீட்டுக்காரரு குணமாகி நல்லா வாழணுமா, எது வேணும் சொல்லு அப்படின்னார். எங்கள் வீட்டுக்காரர் குணமாகி நல்லா இருக்கணும், அதான் மெயின் அப்படி சொல்லிட்டா. அப்போ நீயே இந்த நிமிஷத்துலேருந்து அந்த குறிகாரி நல்லா இருக்கணும்னு சாமியை கும்பிடு. ஏன்னா அவளும் அவங்க வீட்டுக்காரரை ஃபஸ்ட்டு அவனால் விரும்பியிருக்கா, விட்டு கொடுத்துருக்கா, அதனால தான் நீ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அவ நல்லா இருக்கணும் அப்படின்னு சாமிகிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு சொன்னார். சரி நீ இவ்வளோ அந்த நிமிஷத்துலேருந்து குறிகாரிக்காகவே பட்னி இருக்கவும் கோயிலுக்கு நடந்து போகவும், நல்லா இருக்கணும் குறிகாரி நல்லா இருக்கணும் அப்படியே அவ செஞ்சுக்கிட்டு இருந்தா.
இப்படி இருக்கையில் அந்த குறிகாரி கொஞ்சம் பணம் நிறைய சேர்த்து வச்சு ஒரு ஆள்கிட்ட கொடுத்து வச்சுருந்துருக்கா. அதை போய் கேட்க போயிருக்கா. அவன் கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படி கேட்டேன்னா உன்னைய கொன்று போடுவேன்ட்டு கொன்னுட்டான். அந்த குறிகாரியை பணத்தை வாங்கினவன் கொன்று போட்டான். கொன்று போட்டோடனே இவ வந்தனாவோட வீட்டுக்காரரு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் நலம் தேறினார். தேறி வேலைக்கு போனார். நல்லபடியாக குடும்பத்தை கொண்டு வந்தாங்க, நல்லா வாழ்ந்தாங்க. இந்த கதையில் இருந்து பகையாளியை கூட அவன் நாசமாக போகணும்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறார். பகையாளியை கூட நல்லா இருக்கணும்னு வேண்டணும், அதுதான் அன்பு. எல்லார் மனசுலேயும் அந்த அன்பு இருந்துச்சுன்னா உலகம் பூரா அன்பு மயமாக இருக்கும். முயற்சி பண்ண வேண்டியது தான். நன்றி நேயர்களே.